நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடிக்கல். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா மசாலா பாக்ஸுங்க. கிரைனட் கல்லையுமே இருக்குது. பிளாக் கலரில் பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த காலத்து அந்த நாட்டு வைத்தியம் பண்ணுறவங்க எல்லாம் இது மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸ் நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் சந்தனம் இதெல்லாம் இழைக்கிற கல்லுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது உரல் தாங்க. பாருங்கள், குட்டி உரலாக இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து இண்டோலியம் பணியார கல்லுங்க. செஞ்சுக்கலாம். இது வந்து இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இண்டக்ஷன் ப்ளஸ் கேஸ் ஸ்டவ் ரெண்டுலேயும் நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். அகலமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து மீன் எடுக்கும்போது நல்லா உடையாமல் எடுக்கலாம். நம்ம வந்து எத்தனை வீடியோ போட்டாலும் இந்த கல் சட்டி இது மட்டும் போடாமல் இருக்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னா மக்கள் எல்லாமே விரும்பி வாங்குறது இது தாங்க. கல் சட்டியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த கல் சட்டியில் வந்து இந்த கறியெல்லாம் வணக்கும் போது இந்த சில்வர் பாத்திரத்தில் இருக்கிறதோட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கை கொத்தல் இதுனா என்னன்னு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், நல்லா கையிலே கொத்தி எல்லாம் செஞ்சது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது வந்து வெறும் கறி குழம்பு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலாம் கிடையாதுங்க. நீங்கள் ரசம் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், பருப்பு சாம்பார் எதுனாலும் வச்சுக்கலாங்க. அந்த காலத்துல இருந்தவங்கெல்லாம் நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் இருந்தாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ரீசன் இந்த மாதிரி சமையல் பொருட்கள் யூஸ் பண்ணுவாங்க. தயிர் ஜாடியில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றும் போது அந்த தயிரில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து இந்த கல்லை உறிஞ்சிரும். அது உறிஞ்சதுனால தயிர் வந்து கெட்டியாயிரும், அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவுக்கல் தாங்க. இந்த மாவுக்கல்ல ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜிலே வைக்க தேவையில்லைங்க. நீங்கள் நார்மலாகவே வச்சிங்கனாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதோட இது வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும் புளிக்கிறதுக்கு. இது வந்து தயிர் ஜாடியிலே இன்னொரு மாடலுங்க. அது வந்து ஆப்பிள் மாடல்னு சொன்னோம். இது வந்து சும்மா அப்படியே ப்ளைனாக இருக்கும் பாருங்க. இதுவுமே சொப்பு சாமானுங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். வடை சட்டி இருக்குது, தோசைகள் இருக்குது, அப்புறம் முக்கால் இருக்குது, அடுப்பு இருக்குது, கரண்டி எல்லாம் பாருங்கள் விதவிதமாக இருக்குது. இல்லை சின்ன வயசில் நம்ம
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vidhya Hardwares தாங்க வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி வட்டத்தில் Konganapuram த்தில் தாங்க இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் சட்டி, தயிர் ஜாடி, அப்புறம் பணியாரக்கல், தோசைக்கல் எல்லாமே இருக்குங்க. சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் ஆட்டாங்கல்லேருந்து அம்மிக்கல் வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு வந்து இந்த பொருட்கள் எது பிடிச்சாலும் சரி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணாலும் சரி, இல்லை அந்த பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் சரி, அந்த பொருளோட மொத்த டீட்டெயிலுமே நாங்கள் சொல்லிடுவோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நாங்கள் வந்து தாராளமாக சென்ட் பண்ணிடுவோம். ஜஸ்ட் ஒரு ரெண்டே நாளில் வீடு தேடி வந்துடும். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாகவே நாங்கள் வந்து ஹோம் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும். என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு வந்து வீடியோவில் வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே தெரியும். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய பொருட்கள் நீங்கள் கேள்விப்படாதது கூட இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடிக்கல். இந்த இடிக்கல் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ சமையலில் வந்து நம்ம மெயினாக ரசம் வைக்காமல் இருக்க மாட்டோம். அந்த ரசத்துக்கெல்லாம் இந்த பூண்டு மிளகு இதெல்லாம் போட்டு தட்டணும், இல்லை மற்ற விஷயத்துக்கெல்லாம் சும்மா சும்மா சின்னதாக போட்டு இடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த காலத்தில் வந்து இந்த நாட்டு மருந்து எல்லாம் செய்கிறவங்கெல்லாம் யூஸ் பண்ணாதுங்க. இது வந்து எதனால் வந்து அந்த நாட்டு மருந்து செய்கிறவங்கள எல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த கல் வந்து மண்ணுக்கு அடியிலேருந்து வெட்டி எடுக்கிறதுனால இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால தான் நாட்டு மருந்து செய்கிறவங்களே இந்த மாதிரி கல்லெல்லாம் யூஸ் பண்ணி செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம சமையலுக்கு வந்து வீட்டிலேயே யூஸ் பண்ணால் இப்போ உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்காக இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நிறைய பேர் இந்த மிக்சியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இது வந்து இந்த சைஸுன்னு மட்டும் இல்லைங்க, இந்த கலரில் மட்டும் இல்லைங்க. பாருங்கள், கிரைனைட் கல்லையுமே இருக்குது. பிளாக் கலரில் பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். அதை விட இது நல்லா அழகாக இருக்கும். இதுவுமே கூட யூஸ் பண்ணாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் கல் தாங்க. மேலே மட்டும்தான் அந்த கிரைனைட் இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் தான் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கலர் கலராகவும் இருக்கும், குட்டியாகவும் இருக்குது பாருங்கள். ரொம்ப அந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் இருக்குது. இல்லை அது மாதிரி இல்லைனாலும் இந்த இந்த மாதிரியும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா குட்டியாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். சமையல் ரூமெல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா மசாலா பாக்ஸுங்க. இது பாருங்கள், மசாலாலாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு. வீட்டிலலாம் நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக்கில் தான் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணுறதோட இதில் யூஸ் பண்ணோம்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த வண்டு விழுகிற பிரச்சனை இது மாதிரிலாம் எதுவுமே ஆகாதுங்க. இந்த கல்லில் வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வந்து பொருட்கள் நீடித்து நிற்கும். இப்போ ரொம்ப நாள் இப்போ சில பேர்லாம் வந்து திங்ஸ் போட்டு வச்சுட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. இது மேக்ஸிமம் வெளியில் எங்கேயுமே கிடைக்காதுங்க, நம்மக்கிட்ட தான் கிடைக்குது. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பொருள் வந்து ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே உங்களுக்கு வீடு தேடி வரும். அடுத்ததாக வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வம். கல்வம்னா என்னென்னு நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். வாங்க சொல்கிறேன். இது வந்து அந்த காலத்தில் அந்த நாட்டு வைத்தியம் பண்ணுறவங்க எல்லாம் இது மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஃப்ளெக்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த ஃப்ளெக்ஸெல்லாம் வந்து இந்த முனிவருங்கெல்லாம் வந்து அந்த மருந்தெல்லாம் அரைக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஆமாங்க, இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது வந்து மேலே வந்து கிரைனைட் இருக்குது பாருங்க, ஆனால் உள்ளே வந்து கல் இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னடா இது நாட்டு மருந்து தயாரிக்கிறவங்க மட்டும் யூஸ் ஆகுமா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்போ வந்து நாட்டு மருந்து வந்து யூஸ் பண்ணுறவங்க மட்டும் வந்து யூஸ் பண்ணுறதுல இப்போ மேக்ஸிமம் எல்லாம் சமையல் அறைக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சில இந்த மசாலா இதெல்லாம் அரைக்கிறதுக்கு வந்து இது வந்து அரைச்சோம்னா இந்த கல்லில் வந்து நல்லா அரைப்படுறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து சேப்பு பார்த்தீங்கன்னா நல்லா குழியாக அழகாக இருக்கும் பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது வந்து கிரைனைட் கல். இன்னொரு இதுவும் இருக்குது, காட்டுறேன் பாருங்க.
இது பாருங்க, இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து நார்மலாக கல் மட்டும் இருக்குது. இது வந்து கிரைனைட் கல். இந்த மாதிரி வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து போட் மாடலில் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கனாலுமே போட் மாடல்லையே இருக்குது பாருங்கள். போட் லுக்லேயே இருக்குது பாருங்கள். சும்மா க சின்னதாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் சின்னதாக இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்போம். அது பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் கல்வமாக இருக்குது பாருங்கள். அந்த சைடு பாருங்கள், போட் மாடலில் இருக்கும். நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள் சந்தனம் இதெல்லாம் இழைக்கிற கல்லுங்க. மேக்ஸிமம் லேடிஸ்க்கெல்லாம் தெரியும். அந்த மஞ்சள்லாம் இது வச்சு நல்லா தேய்ச்சி அந்த தாலி இதுக்கெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. அப்புறம் ஃபேஸ்க்கும் வந்து போட்டுக்குவாங்க. லேடிஸ்க்கு தெரியும், சொல்லவே தேவையில்லை. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலில் இருக்கிற பனி வெடிப்பெல்லாம் தேய்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கால் எங்கே வெடிப்பு இருக்கோ அந்த இடத்துல நல்லா வச்சு தேய்ச்சி குளிக்கும்போது நல்லா தேய்ச்சி இது பண்ணோம்னா சீக்கிரம் அந்த பனி வெடிப்பு இது வந்து சீக்கிரம் சரியாயிருங்க. எல்லாம் பெரியவங்க எல்லாம் யூஸ் பண்ணது இது, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியாது. ஸோ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது உரல் தாங்க. பாருங்கள், குட்டி உரலாக இருக்குது. சும்மா ஒரு கையிலேயே எடுக்கலாங்க. பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட்லேயே ஈஸியாக எடுக்கிறேன். இந்த கல் வந்து இந்த சின்னதாக இந்த குட்டி மிக்சின்னு சொல்லாங்க. இந்த வீட்டில் அந்த மிக்சியில் அரைப்போம்ல, அந்த இதுக்கெல்லாம் நல்லா இங்கே பாருங்கள், இங்கே வந்து காட்டுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் போட்டு நல்லா அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா குழி வந்து நல்லா இதாக இருக்குது பாருங்கள், ஆழமாக இருக்குது பாருங்கள், பார்த்தாவே தெரியும். இதில் போட்டு அரைக்கும் போது அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. நல்லா நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இந்த உரல் வந்து இந்த சைஸ் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இது வந்து ஸ்டார்டிங் சைஸு, ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும் பாருங்கள். இது இல்லாமல் இன்னும் பெரிய சைஸும் இருக்கு பாருங்க. அதோட பெரிய சைஸ், அடுத்த சைஸ் இது. இங்கே பாருங்க, கிரைனைட் கல்லையும் இருக்குது பாருங்க ஃபுல்லாக. இது வந்து பிளாக் கலர் பிடிக்கிறவங்களும் பிளாக் கலர் வச்சுக்கலாம். இது ப்ரௌன் கலர்லேயும் இருக்குது பாருங்க. மேக்ஸிமம் இப்போல்லாம் இந்த பெரிய பெரிய வீடு கட்டும்போது இந்த கிச்சன்லேயே வந்து மாடர்ன் கிச்சன் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு உரல் வந்து அங்கேயே கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்கேயே வச்சு நல்லா ஃபுல்லாக ஃபிட் பண்ணிக்கிறாங்க கிச்சன் கட்டும்போது. அதுக்காக வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி கிரைனைட்டில் செஞ்சுருக்காங்க. நல்லா இதாக இருக்கும் பாருங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்க. வெளிய வெளியெல்லாம் நல்லா கிரைனைட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ளே எப்படி கொத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொத்திக்கலாங்க. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து கல், மேலே வந்து கிரைனைட்டாக இருந்தாலும் உள்ளே வந்து கல்லாக இருக்குது பாருங்கள். நம்மளே கொத்திக்கலாம். இந்த கல் கொத்துறவங்கெல்லாம் இந்த கூப்பிட்டு வந்து கொத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அம்மி தாங்க. பாருங்க, எல்லாம் அரைக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குங்க. சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் ஏதாவது அரைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாருங்க, இங்கே பக்கத்தில் வந்து இங்கே பாருங்க, இது இது வந்து சும்மா இந்த மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கலாம். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரிலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதை வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் சாட்சி தான் வச்சுருக்கணும். ஆனால் இந்த கல்லை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, இதுக்கும் இப்படி கொடுத்துருக்காங்களா? இந்த மாதிரி வந்து ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருவாங்க. இது வந்து கிரைனைட் கல்லுங்க. இது மட்டும் இல்லை, இந்த கலர் மட்டும் இல்லைங்க, பிளாக் மட்டும் இல்லை, ப்ரௌன் கலரும் இருக்குது பாருங்கள். இந்த அம்மிக்கல்லை பொறுத்த வரைக்கும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், மொத்தம் எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வெளியெல்லாம் கிரைனைட்ங்க, உள்ளே வந்து கல் பாருங்கள், நல்லா கொத்தி இருக்குது. இது இல்லாமல் இங்கே பாருங்கள், இது தான் ரொம்ப குட்டியான சைஸு, இதில் இருந்தே இருக்குங்க. இது பாருங்கள், நார்மல் கல் வேணும் அப்படின்னாலும் இருக்குது, கிரைனைட் கல் வேணும்னாலும் இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட வந்து கம்மி ரேட்டுக்கே கிடைக்குங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா கேஸ்ட் அயன் பணியார கல்லுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை வந்து மொத்தம் ஏழு குழியிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. நிறையா சைஸ் இருக்குது. உங்களுக்கு எத்தனை குழி வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். மினிமம் ஏழு குழி தாங்க வரும். அதுக்கு கம்மியாக கேட்டிங்கன்னா கிடைக்காது. இது பாருங்கள், நல்லா குழியாக இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே சீசனிங் பண்ணதுங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனதுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரெடி டு யூஸ் தான். நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் பழக்கணும் அந்த மாதிரிலாம் பயப்படவே தேவையில்லை. நம்ம எடுத்துகிட்டு போனோடனே செஞ்சுக்கலாம். இது வந்து இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இண்டக்ஷன் ப்ளஸ் கேஸ் ஸ்டவ் ரெண்டுலேயுமே செஞ்சுக்கலாம். அதுக்காகத்தான் வந்து ஃப்ளாட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏழு குழிலேருந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நிறையா இருக்குது பாருங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து இந்தோலியம் பணியாரக்கல்லுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஏழு குழியிலேருந்து இதுவும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. மேக்ஸிமம் நீங்கள் பணியாரக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ஏழு குழியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏழு குழியிலேருந்து முப்பது குழி வரைக்குமே நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் மற்ற பக்கம் வாங்குறத விட நம்மக்கிட்ட ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். அதுதாங்க நம்மக்கிட்ட ரொம்ப ஸ்பெஷலு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் பணியாளர்கள் தாங்க. இதுவும் பழக்கந்து தான். இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி தாங்க. இந்த மாதிரி வந்து சிங்கிள் ஹேண்டில் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உட்லேயே கொடுத்துருக்காங்க. ஹீட்டு ஏறாதுங்க, ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ்ட் அயன் பணியாளர்கள் வந்து சிலிக்கான் கைப்பிடியோடு வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுவும் சீசனிங் பண்ணது தான். சிலிக்கான் இது போட்டிருக்கறனால அவ்வளோ சீக்கிரம் வந்து ஹீட் ஆகாது. கைப்பிடி வந்து ஹீட் ஆகாதனால ஹேண்ட்லிங் வந்து சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். குழியெல்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்கும். இரும்பு கடாய்ங்க பாருங்கள், பார்த்தாவே தெரியும். குட்டி சின்ன சைஸ்ல இருந்து நல்லா பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கடைக்கே யூஸ் பண்ணலாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய பெரிய கடைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டு வேணும் மூணு வேணும்னா கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக எங்கேனாலுமே உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு வீட்டு வந்து ரீச் ஆகிரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து இரும்பு தோசைக்கல்லுங்க. இது வந்து நம்மக்கிட்ட நாலு சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பத்துலேருந்து பதிமூணு வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. மற்ற இடத்துல கிடைக்கிறத விட நம்மக்கிட்ட ரொம்ப கம்மியாகவே கிடைக்குங்க. இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். தோசை ஊற்றிங்கன்னா நல்லா பேப்பர் மாதிரி வருங்க, சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கனமாக இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் வந்து தீயாதுங்க. மேக்ஸிமம் தோசையில் இருக்கிற கம்ப்ளைண்ட்டே என்னென்னா தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோசைக்கல்ல சுடும்போது அவ்வளோ சீக்கிரம் வந்து தீயவே தீயாதுங்க. ஸோ நீங்கள் தாராளமாக தைரியமாக நம்பி வாங்கலாம். நாம் இப்போ வந்து சிங்கிள் சைடு கைப்பிடி வச்ச தோசைக்கல் பார்த்தோம். இது வந்து டபுள் சைடு இருக்குங்க. இதுவும் வந்து நல்லா பேப்பர் மாதிரி இருக்குங்க. அதில் சொன்ன ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இதுலேயும் இருக்குது. நல்லா பேப்பர் மாதிரி வருங்க. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது கல். அவ்வளோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து எதுவுமே ஆகாது. நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். நம்ம ஜென்ரேஷனில் இன்னும் ரெண்டு ஜென்ரேஷன் எக்ஸ்ட்ரா கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலேயும் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப வருஷம் உழைக்குங்க. மற்ற இடத்துல கிடைக்கிறத விட நம்மக்கிட்ட ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக தைரியமாக நம்பி வாங்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டது வந்து ரெண்டு நாள்லேயே வீட்டு தேடி வருங்க. நீங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். ஸ்கொயர் ஷேப்பில் மட்டும் இல்லை, வுட்டு ஹேண்டில் வுட்டு ஹேண்டிலோட இருக்குங்க. இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு சொன்னதே தாங்க இதுவும். இது நல்லா வெயிட்டாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நல்லா பேப்பர் மாதிரி வரும். அவ்வளோ சீக்கிரம் தீயாதுங்க. அதுதான் இந்த இரும்பு தோசைக்கல்லோட ஸ்பெஷல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ஹேண்டில் தான். முன்ன வந்து வுட்டு ஹேண்டிலோட காட்டினேன். இது வந்து வுட்டு இல்லைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி வேண்டாம், அது லுக் சரியில்லை அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்காகவே இது இருக்குங்க. இதுவும் அதே மாதிரி தான் நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா பேப்பர் மாதிரி வரும், தீயிற ப்ராப்ளம் வராது. நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இதுங்க. ஆமாங்க, இதுதான் இந்த குழந்தைங்களுக்கு குட்டி குட்டி தோசையெல்லாம் சுட்டு கொடுக்கறதுக்காகவே இதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக செய்யலாம். இல்லை முட்டை உடச்சி ஊற்றி ஆம்லெட் மாதிரி போடணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு விளையாட்டு மாதிரி நினச்சி சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து இது ரொம்ப சூப்பராகவே செட் ஆகும். இது வந்து நாலு இது இருக்குங்க. நாலு இது வேண்டாம், எனக்கு மூணு இது இருந்தால் போதும் அப்படின்னாலும் அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்புறம் இதில் என்னென்னா சிலிக்கான் ஹேண்டில் போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து எதுவுமே துணி யூஸ் பண்ணாமையே கையிலேயே எடுக்கலாம். நல்லா இப்படி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா வெயிட்டாக இருக்குங்க. பொருளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு தாங்கும். நம்ம வந்து அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா கிரில் பண்ணிட்டாங்க. பாருங்கள், பார்த்தாவே தெரியும். இதை வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம இந்த ஃபிஷ் எல்லாம் போட்டு நல்லா இந்த கல்மீன் மாதிரி போட்டுக்கலாங்க. அது வந்து ஃபிஷ் மேலே வச்சு நீங்கள் ஆயிலெலாம் ஊற்றும் போது இந்த கேப்பில் போய் ஃபில் ஆயிரும். அதனால் வந்து அதிகம் இந்த ஃபிஷ் மேலெலாம் எண்ணெய் உரியறது அந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே இருக்காது. நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்குது. எந்த அளவுக்கு பொருள் வெயிட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா தாங்குங்க. இது வந்து பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம்.
அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பேனில் வந்து நம்ம சின்னதாக முட்டைலாம் போட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கணும். சும்மா ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிறது வந்து இது வந்து சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது சின்னதாக தாளிக்கணும் அப்படின்னா கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருந்து ஊற்றும் போது கீழே வந்து வடிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சைடுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ரெண்டு சைடுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹேண்ட்லிங்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. வெயிட்டும் கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு கையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த மாதிரியே தாங்க இது வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். இதில் வந்து முட்டை வந்து ஒரு நாலஞ்சு முட்டை கூட உடச்சி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது தாளிக்கணும் அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். முன்ன காட்டுறது வந்து ஹேண்டில் வந்து உட்டு இருக்காது. அதனால் வந்து கை பிடிக்கிறதுக்கு ஏதாவது துணி யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். பட் இதில் வந்து அந்த ப்ராப்ளமே கிடையாது. உட்டு இருக்குது, நல்லா ஈஸியாகவும் இருக்குது. இல்லை எனக்கு பொருள் நல்லா ஸ்ட்ராங்காக வேணும், நல்லா தாங்கணும், ரொம்ப நாள் வரும், சாரி ரொம்ப ஜென்ரேஷனுக்கே வரணும் அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே ஆகாதுங்க. கீழே போட்டிங்கன்னா கூட அவ்வளோ சீக்கிரம் எதுவும் ஆகாது. அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கே தெரியும் பொருள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப நாளாக வரும். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எத்தனை வீடியோ போட்டாலும் இந்த கல் சட்டி இது மட்டும் போடாமல் இருக்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னா மக்கள் எல்லாமே விரும்பி வாங்குறது இது தாங்க. கல் சட்டியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த கல் சட்டியில் வந்து இந்த கறியெல்லாம் வணக்கும் போது இந்த சில்வர் பாத்திரத்தில் இருக்கிறதோட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து கைக்குத்தல் வந்து ரெண்டு லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. இல்லை எங்களுக்கு வந்து மிஷின் மேடு வேணும் அப்படின்னுங்கனால மிஷின் மேடு வந்து ஒரு லிட்டர்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. இந்த கைக்குத்தல் இதுனா என்னன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா கையிலே கொத்தி எல்லாம் செஞ்சது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது வந்து வெறும் கறி குழம்பு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலாம் கிடையாதுங்க. நீங்கள் ரசம் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், பருப்பு சாம்பார் எதுனாலும் வச்சுக்கலாங்க. எல்லாத்துக்குமே இது வந்து பர்ஃபெக்டான ஒரு இதுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. என்னென்னா இவ்வளோ நேரம் கைக்குத்தலில் வந்து இந்த கல் சட்டி இது காட்டினேன். இப்போ வந்து மெஷின் மேடுங்க. மெஷின் மேடு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா நைஸாக இருக்கும் பாருங்கள். கை குத்தல்னா அங்கங்கே கொத்தின மாதிரி இருக்கும். ஆனால் அதுவும் அழகாக தான் இருக்கும், இதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த கை குத்தலுக்கும் இந்த மாதிரி மெஷின் மேடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒன்று தாங்க. பெரிய டிஃப்ரெண்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுவுமே உடம்புக்கு நல்லது, இதுவுமே உடம்புக்கு நல்லதா. லுக்கு மட்டும் தாங்க டிஃப்ரெண்ட் வரும். மற்றபடி நீங்கள் மெஷின் மேடும் வாங்கலாம், அதுவும் வாங்கிக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கல் சட்டியிலேயே வந்து வடை சட்டி மாடலுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கைக்குத்தல், கைக்குத்தல்லையே செஞ்சுருப்பாங்க. இது வந்து மினிமம் ரெண்டு லிட்டர்ல இருந்து தான் இருக்குங்க. இது ஒரு லிட்டர்லேருந்து கிடைக்காது. நீங்கள் மிஷின் மேடு வேணும்னா தான் ஒரு லிட்டர்லேருந்து தான் கிடைக்கும். இது வந்து சேம் அதில் என்னென்ன யூசர்ஸ் இருந்ததோ அதே தான். இது வந்து மெயினாக எதுக்காக யூஸ்னால் இந்த மீன் குழம்புக்கு தாங்க ஃபேமஸ். ஏன்னா இந்த மீனெல்லாம் இந்த சின்ன கடாயாக இருந் சின்ன குண்டா மாதிரி இருந்ததுன்னா அது வந்து எடுக்கும்போது உடையும். பட் இது வந்து நல்லா அகலமாக இருக்குது பாருங்க.
அகலமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து மீன் எடுக்கும்போது நல்லா உடையாமல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிக்கன் மட்டன் இதெல்லாம் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணும்போது வெண்ணெய் மாதிரி திரண்டு வந்து அப்படியே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ நீங்கள் சில்வர் பாத்திரத்தில் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் வந்து நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும், வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கேட்டு பாருங்கள் கல் சட்டியோட பவர் என்ன அப்படிங்கிறது. உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல இருந்தவங்கெல்லாம் நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் இருந்தாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ரீசன் இந்த மாதிரி சமையல் பொருட்கள் யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம சில்வர்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு அதே வடசட்டி மாடலில் வந்து இங்கே பாருங்கள் மெஷின் மேடுங்க, மெஷின்லேயே செஞ்சது. இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு வணக்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக வந்து இந்த மாதிரி மெஷின் மேடும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. சான்ஸே இல்லை. எங்கள் வீட்லேயும் வச்சு இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். உண்மையாலுமே டேஸ்ட் வேறு. நீங்கள் வேணால் வாங்கிட்டு போய் சில்வர் பாத்திரத்தில் ஒரு நாள் செஞ்சுட்டு இதெல்லாம் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு உண்மையாலுமே வேறு மாதிரி இருக்கும். பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் மாடலுங்க. இது பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பிரியாணியெல்லாம் செஞ்சு இதில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஹீட் வந்து குறையாமையே இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. நீங்கள் சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணுறத விட இது வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. இது வந்து ஹாட் பாக்ஸாக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. இது வந்து நார்மலாக இந்த இதை எடுத்துகிட்டு நார்மல் குழம்பு சட்டியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நார்மலாக கல் சட்டி குழம்பு சட்டி வாங்கும்போது அது கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா இது வந்து மிஷின் மேடு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் லுக்கும் நல்லா இருக்கணும், ஹாட் பாக்ஸ் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே நீங்கள் மற்ற ஹாட் பாக்ஸ், இந்த சில்வர் ஹாட் பாக்ஸு, பிளாஸ்டிக் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, ரேட்டும் பெட்டராகவே இருக்குங்க. நீங்கள் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் இது கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இது என்ன ப்ரைஸுங்கிறத சொல்லிவிடுறோம். உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக தாராளமாக வாங்குங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணது ரெண்டு வந்து மூணு நாளுக்குள்ளே வீடு தேடி வரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பணியாரக்கல் தாங்க. இதுவும் சீசனிங் பண்ணது தான், பார்த்தாவே தெரியும், நல்லா பிளாக் கலரில் இருக்கும். இது வந்து நம்மக்கிட்ட ஏழு குழியிலேருந்து முப்பது குழி வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இல்லை கடைக்கு யூஸ் பண்ணால் ஐம்பது குழி வேணும், எண்பது குழி வேணும் அப்படின்னீங்கனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். மற்ற இடத்துல வாங்குறத விட நம்மக்கிட்ட ரேட்டு ரொம்ப கம்மியாகவே கிடைக்குங்க. இது வந்து சீசனிங் பண்ணதுங்க. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போனோடனே சிம்மில் வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீசனிங் பண்ணாத பணியாரக்கல். இது ஏன் சீசனிங் பண்ணாத கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா இந்த வில்லேஜில் இருக்கிற தாத்தா பாட்டி, நம்ம அப்பா அம்மா ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்கெல்லாம் மேக்ஸிமம் சீசனிங் பண்ணி பழக்கம் இருக்கும். அதனால அவங்க வந்து இந்த மாதிரி கொடுங்க, நாங்களே சீசனிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்களுக்காகத்தான் இது. மேக்ஸிமம் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சீசனிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியாது. அப்படி தெரியாதவங்க தயவு செஞ்சு சீசனிங் பண்ணந்து வாங்கிக்கோங்க. இது வந்து சீசனிங் பண்ண தெரியும் அப்படின்னா மட்டும் வாங்கிக்கோங்க. அது வந்து அதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்டெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு குழிக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஜென்ரேஷனுக்கு இல்லை, தாத்தா பாட்டியிலேருந்து ந நம்மளே யூஸ் பண்ணுவோம், நம்மகிட்ட இருந்தும் பேரம்பேத்தி வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பத்து இருபதுக்காக யோசிக்காதீங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவுக்கல் தாங்க. இந்த மாவுக்கல்ல ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜிலே வைக்க தேவையில்லைங்க. நீங்கள் நார்மலாகவே வச்சிங்கனாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட இது வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும் புளிக்கிறதுக்கு. அவ்வளோ சீக்கிரம் புளிக்காதுங்க. இதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கூட சீக்கிரமாக புளிக்கும். இதில் பாருங்கள், நல்லா கல்லுலேயே செஞ்சது. இது வந்து சீசனிங் பண்ணலைங்க. ஒரு வேளை நீங்கள் அடுப்பில் வைக்கணும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சீசனிங் பண்ணி தான் இது பண்ண முடியும். ஆனால் அதுக்கப்புறம் மாவு ஊற்ற முடியாது. மாவுக்காக மட்டும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா சீசனிங் பண்ணாதை தான் நீங்கள் வாங்கணும். இது வந்து நம்மக்கிட்ட சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் பத்து லிட்டர் வரைக்குமே வாங்கிக்கலாம். எல்லாமே லிட்டர் கணக்கில் தாங்க ரேட் வந்து வரும். மற்ற இடத்துல வாங்குறதோட நம்மக்கிட்ட கம்மியாக தான் வரும். ரேட் வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகும் அப்படின்றனால நாங்கள் ரேட் சொல்ல, நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா அன்றைக்கி ரேட் என்னவோ அது உங்களுக்கு சொல்லிடுவோம். நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் ஜாடி தாங்க. பாருங்கள், பார்த்தாவே தெரியும். இது வந்து ஆப்பிள் மாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். எல்லாம் இது வந்து முக்கால் லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஐநூறு எம்எல்லேருந்து அவைலபிளாக தான் இருந்தது. பட் இப்போ வந்து ஸ்டாக் இல்லை ஐநூறு லிட் ஐநூறு எம்எல்லாம். ஸோ எழுநூற்றம்பது மில்லியிலேருந்து ஒன்றரை லிட்டர் வரைக்கும் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து தயிர் ஊற்றி வச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் புளிக்காது. நீங்கள் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே தேவையில்ல. வெளியே வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிற டைமோட இதை வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கும். நல்லா அவ்வளோ சீக்கிரம் புளிக்காதுங்க. தயிரும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தயிர் ஜாடியில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர் ஊற்றும் போது அந்த தயிரில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து இந்த கல்லை உறிஞ்சிரும். அது உறிஞ்சதுனால தயிர் வந்து கெட்டியாயிரும். அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும். சூப்பராக இருக்குங்க. இப்போ தண்ணியோடு இருக்கிற வரைக்கும் தயிரோட டேஸ்ட் எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் உண்மையாலுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து முக்கால் லிட்டர் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும்னா வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து தயிர் ஜாடியிலே இன்னொரு மாடலுங்க. அது வந்து ஆப்பிள் மாடல்னு சொன்னோம். இது வந்து சும்மா அப்படியே ப்ளைனாக இருக்கும் பாருங்கள். இதுவுமே நல்லாயிருக்கும். உள்ளே பாருங்கள், நல்லா அகலமாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். மூடியும் செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து தயிர் மட்டும்தான் போட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாதுங்க. நீங்கள் ஊறுகாவும் போட்டுக்கலாம், உப்பும் போட்டுக்கலாம், இல்லை சில மசாலா பொருட்கள் போட்டுக்கணும் அப்படின்னீங்கனாலும் போட்டுக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் வண்டு விழாதுங்க. நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் இந்த வண்டு விழுறது இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்லாம் இருக்கும். இதில் வந்து அந்த ப்ராப்ளமே இருக்காது. ரொம்ப நாளைக்கு வந்து வண்டு விழுவாது, எதுவும் விழுவாது. தயிரும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தாராளமாக யூஸ் பண்ணலாம். பார்க்க போகிறது என்னென்னா மாவுக்கல் தாங்க. அந்த மாவுக்கல் வந்து நம்ம வந்து முன்ன பெருசாக பார்த்தோம். இது வந்து ஒரு லிட்டர்லேருந்தே இருக்குங்க. இது ஜஸ்ட் ஒரு லிட்டர் தான். நீங்கள் தாராளமாக இதெல்லாம் வந்து மாவு ஊற்றி வச்சுக்கலாம். சும்மா வீட்டில் வந்து ஒருத்தங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், மாவு வந்து கொஞ்சமாக தான் இது பண்ணுவோம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லைன்னா சில பேர் வந்து இந்த பாக்கெட்லலாம் வாங்கிட்டு வருவீங்க மாவு, அவங்கெல்லாம் வந்து இதில் யூ ஊற்றி வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை ஒரு லிட்டர் பத்தாது அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு லிட்டரும் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லைங்க, வெளியவே வச்சிங்கன்னாவே போதும், அவ்வளோ சீக்கிரம் புளிக்கவே புளிக்காது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குழந்தைங்களோட மோஸ்ட் ஃபேவரட் ஒன்று, இது சொப்பு சாமானுங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். வடை சட்டி இருக்குது, தோசைக்கல் இருக்குது, அப்புறம் இந்த முக்காலி இருக்குது, அடுப்பு இருக்குது, கரண்டி எல்லாம் பாருங்கள் விதவிதமாக இருக்குது. இல்லை சின்ன வயசில் நம்மளாம் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் கிடைக்காது. நம்மளாம் வந்து இந்த மண் சட்டி இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணோம். அது சீக்கிரம் உடஞ்சிரும். இது வந்து குழந்தைங்க உடைக்கணும்னு நினச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் உடையாது, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. அவங்களோட குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நாலஞ்சு ஜென்ரேஷன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், நாலஞ்சு தலைமுறை குழந்தைங்க விளையாண்டுக்கலாம். இப்போ பார்த்தது வந்து பெரிய சைஸுங்க. இப்போ வந்து பார்க்கறது குட்டி சைஸு. எங்கள் எங்கள் குழந்தை வந்து சின்ன குழந்தையா தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே சேம் எல்லா பொருளுமே இருக்குது. தோசை வடை சட்டி, தோசைக்கல், அதுக்கப்புறம் அந்த பணியாரக்கல், அப்புறம் அடுப்பு இருக்குது, அருவாமனை இருக்குது, இந்த மாதிரி கரண்டியெல்லாம் விதவிதமாக இருக்குங்க. எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கு தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா எத்தனை ஜென்ரேஷன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாம் என்னென்ன பொருட்கள்லாம் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் என்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் சரி, உடனே உங்களுக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளே வந்து ரீச் ஆகிடும். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் தாராளமாக தைரியமாக எங்களை நம்பி வாங்கலாம். ரேட்டும் மற்ற இடத்த விட ரொம்ப கம்மியாகவே இருக்கும். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.